குட்டி, உனக்கு என்ன வேணுமா? க கடலை வேணுமாம்மா? ம் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கோ? உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். நல்லா இருக்கா? கடலை வேணுமா? ஏன்னா உளுந்தானே மொட்டை மாட்டேன். ஏ சொல்ல, அப்போ தருவேன். ம் நம் நம் சொல்லு. ஏ சரி, பாட்டு பாடு. வேணுமா கடலை? ஏ சொல்லு, ஜாலி சொல்லு. என்ன வேணும்னு சொல்லு, அப்போ தான் தருவேன். அப்போ இது என்ன கடலை வேணும்னு சொல்லு. கடலை சொல்லு. கடலை வேணுமாம்மா? இன்னும் கீழே விழுந்துட்டேன். போதுமா? போதுமா? சரி, அப்பா ஊருக்கு போட்டா? சரி, அப்பா ஊருக்கு போட்டா? நானாமாம்மா? அப்பா சாப்பிடட்டா? அப்பா சாப்பிடண்டாமா? அப்பா உனக்கு பிடிக்குமா? ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்மா. அழகி. அம்மா எவ்வளோ பிடிக்கும்? ஆ, அம்மா எவ்வளோ பிடிக்கும்?
மாமா
மாமா எவ்வளோ பிடிக்கும்?
மாமா
மாமா பிடிக்குமாம்மா? எவ்வளோ பிடிக்கும்?
அப்பா அப்பா
அப்பா எவ்வளோ பிடிக்குமா? அப்பாவை எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லு. அப்பாவை எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லு, அப்பா தாரேன். கடலை வேணுமாம்மா? ஏழு தோல் எடுத்தாரேன் இருள கிறுக்கு வேலை. இது என்னது மாம்? என்னது? கடலையா? சரி, டான்ஸ் ஆடு. பூச்சாண்டி எம்முடியோ ஓடிதுரு. எம்முடியோ அப்பா கெட்டி பிடிச்சி படுத்துரு. பூச்சாண்டி வந்துட்டான். இல்லை பாடல் எடுப்பாரு. இது யாரு? எந்த கிறுக்கு யாரு? இந்த கிறுக்கு யாரு சொல்லு. இந்த கிறுக்கு யாருமா? அது யாரு? கிறுக்கி இல்லை, அது யாரு? சரி, அது யாருமா? கிறுக்கி சொல்லக்கூடாது, அடிச்சுவிடுவேன் அப்போ.
அக்கா காலில் உம்மா கொடு. பாத்தியா வசு எவ்வளோ பாசமாக கொடுக்கணும். அக்காவுக்கு வாயில் உம்மா கொடுத்துட்டு வா, ஓடிப்போ. சரி, அக்காவுக்கு வாயில் உம்மா கொடுத்துட்டு போ. கடலை வேணுமாம்மா? நீ உம்மா கூட அப்பா கடலை தானே. அக்கா வாயில் இந்தா ஆ வாங்கிட்டு போ. அக்கா வாயில் உம்மா கொடுத்துட்டு வந்துட்டு ஓடிப்போ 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 ஓடிப்போம்மா ஓடிப்போம்மா. கெட்டி பிடிச்ச உம்மா கொடுத்துரு அக்காவுக்கு. கெட்டி பிடிச்ச உம்மா கூட அக்காவுக்கு.
எனக்கு எனக்கு பால் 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 போக மாட்டேங்குது.
போக மாட்டேங்குது. அங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை எனக்கு.